வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு டிசம்பர் 6 தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே சிந்தனையாக இன்று தந்திருப்பது நிலையும் அலையும் என்பதாகும். என்னுடைய அன்பிற்கினிய கவிஞர் கவிப்பேரரசு விக்டர்தாஸ் அவர்கள் ஒரு முறை கவிதை எழுதியிருந்தார்கள். அதனுடைய தலைப்பு நிலவும் ஒளியும் என்பதாகும். இங்கே நிலவும் ஒளியும் என்பதை உம்மை தொகையாக பார்த்தால் நிலவு ஒளி என்று பார்க்கலாம். அதே நிலவை நிலை சொல்லாகவும் ஒளியை வருஞ்சொல்லாகவும் பார்க்கும்போது நிலவானது ஒளியும் என்று நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக காயும் கனியும் கனியும் காயும் என்பதை கூட கவித்துவமாக நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம். அந்த வகையிலே அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு நிலையும் அலையும் என்று தந்திருக்கிறார்கள். அதாவது நிலையாக இருக்கக்கூடிய இருப்பு நிலை, இறைநிலை என்பது இயக்கம் பெறுகிற போது அலையாக மலர்கிற அந்த செய்தினைத்தான் நிலையும் அலையும் என்று குறிப்பிடுகிறார்கள். நிலையாக இருக்கும்போது அதனை இறைநிலை என்று சொல்கிறோமே தவிர அந்த இறைநிலைக்குள்ளேயே பூரணமாக முழுமையாக நிறைந்திருக்கிற ஆற்றல், அறிவு என்று இறைநிலை பிரம்மம் என்றும் பூரணம் என்றும் விரைவு என்றும் அறிவு என்றும் அத்துணை தன்மைகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதைத்தான் அருள் தந்தையவர்கள் நிலையும் அலையும் என்று குறிப்பிடுகிறார்கள். உலகத்திலே பார்க்கிற அத்துணை பொருட்களும் அலைகளின் கூட்டு இயக்கம் என்று அருள் தந்தையவர்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே நாம் பார்க்கிற எல்லா பொருட்களிலும் பிரம்மம் என்று சொல்லப்படுகிற இறைநிலை இருந்தால் அதற்குள்ளே வேகமும், அதாவது விரைவும் அறிவும் ஒளிந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போலவே எங்கெல்லாம் அறிவை பார்க்கிறீர்களோ அந்த அறிவிற்குள்ளேயே ஆற்றலும் பூரணமும் பிரம்மமும் நிறைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வேகத்தை பார்க்கிறீர்களோ அந்த வேகத்திற்குள்ளே அறிவும் பூரணமும் பிரம்மமும் இணைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம் என்று அருள் தந்தை அவர்கள் இப்படி இறைநிலை என்பதனோடு பிரம்மம், பூரணம், விரைவு, அறிவு என்று இந்த நான்கினையும் ஒன்றிணைத்தே நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உதாரணத்திற்கு மனித இனத்தை எடுத்துக்கொண்டால் மனித இனத்தில் இருக்கக்கூடிய கருமையம் என்கிற காந்த திணிவு, அந்த காந்த திணிவில் அடங்கியிருப்பது அறிவு என்றாலும் அந்த அறிவு காந்த அலை வழியாக, புலன்கள் வழியாக அது செயலாற்றும் போது ஆற்றல் எப்படி கணக்கிடப்படுகிறது அல்லது சொல்லப்படுகிறது என்றால் அதுவே மனம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அறிவு நிலையாக இருப்பது புலன்கள் வழியாக காந்தத்தின் மூலமாக மனமாக அலைநிலைக்கு வந்துவிடுகிறது என்பதனை அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இங்கே நீங்கள் ஒரு செய்தியை நினைவில் கொள்ளலாம். ஐன்ஸ்டீன் அவர்களின் சமன்பாடு மிக பிரபலமான ஒரு சமன்பாடு E is equal to mc square என்பதாகும். அங்கே அவர் சொல்கிறார், ஆற்றல் என்பது ஆற்றல் அல்ல, அது பொருளின் மறுவடிவம்தான் என்கிற அந்த சமன்பாட்டை இந்த நிலையும் அலையும் என்கிற தத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்த்து உணர்ந்து கொள்வீர்கள் என்று என்னுடைய சிந்தனையை இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.